ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. இன்னைக்கு சண்டே இல்லை, எங்கள் வீட்டில் எறா தொக்கு பண்ண போகிறேன். எறா இப்போ தான் வாங்கின்னு வந்திருக்கிறேன். அதை க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நான் தொக்கு பண்ணுவேன். க்ளீன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு தொக்கு பண்ணுவேன். அப்போ தொக்கு பண்ணும்போது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொல்லுறேன். இப்போ மக்களே, நான் எறா க்ளீன் பண்ணிட்டேன். எறா தொக்கு வைக்க போகிறேன். எறா க்ளீன் பண்ணிட்டேன். வெங்காயம் பொடியே அரிஞ்சிட்டேன். கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு கொத்து ஒரு புடி அளவு அரிஞ்சு வச்சுக்கேன். கருவேப்பிலை ஒரு 2 கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் ஒன்றா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். கொஞ்சம் சோப்பு போட்டிருக்கிறேன். இப்போ 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன். நல்லா இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கடுகு போட போகிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போட போகிறேன். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சு வந்துடுச்சா? அடுத்தது நறுக்கி வச்ச வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் போட்டேன். போட்டாச்சா? நல்லா வதக்கணும். அடுத்தது ஒரு 4 கருவேப்பிலை இலை போட்டேன். நல்லா பொன்னிறம் வதங்கணும். அப்போதான் டேஸ்டாக இருக்கும். டேஸ்ட் அப்போதான் டேஸ்டாக இருக்கும். எறா தொக்கு அப்போதான் கொஞ்சம் டிக்காக வரும் நல்லா. அடுத்தது கொஞ்சம் கல் உப்பு சேர்க்குறேன். அப்போதான் வெங்காயம் நல்லா வதங்கும். அடுத்தது நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது எறா போடுறேன். நான் ஒரு 1/2 கிலோ வாங்கினேன். 1/2 கிலோ வாங்கி க்ளீன் பண்ணேன். எறா போட்டேன். எறா நல்லா வதங்கணும். இந்த எறா வந்து எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் குழந்தைங்களுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும் எறா. மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க, எறானா சாப்பிடுவாங்க. அதனால எறா நல்லா வதங்கணும். அப்போ 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு வதக்கணும். வதங்கிடுச்சா? அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் அரைச்சிட்டேன். நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்சி நல்லா இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். சிம்மில் வைக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. 10 நிமிஷம் சிம்மில் நல்லா வதக்கிட்டேன். நல்லா மூடி போட்டு வச்சேன். இப்போ அடுத்தது மிளகாத்தூள் போட போகிறேன். தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு 2 ஸ்பூன் எங்களுக்கு போதும். அந்த மிளகாத்தூள் நான் போட்டு உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட குறை.
உங்களுக்கு தேவையான அளவு இன்னும் காரம் வேணும்னா சேர்த்துக்குங்க, காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
மிளகாத்தூள் போட்டாச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு அரைச்சல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு தேவையான தண்ணி போதும், கொஞ்சமாக பேஸ்ட் மாரி தொக்கு மாரி வரணும். சாப்பாட்டில் கிளறி சாப்பிட்டா ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொச்சு நல்லா சுண்டன பிறகு அப்புறம் ஒரு புடி அளவு கொத்தமல்லி கிள்ளி வச்சுருக்கிறேன். அது இறக்குற சமயத்தில் அதை போட்டு இறக்கிடுவேன். அவ்வளோதான், மூடி போட்டாச்சு. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாரு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா, நல்லா தொக்கா. இங்கே பாருங்க, நல்லா அது தொக்கா இருக்கா. சாதத்தில் போட்டு நல்லா சாப்பிடலாம். இப்போ வந்து ஒரு புடி அளவு கொத்தமல்லி போட்டு வச்சு கிள்ளி வச்சுக்கல, அதை போட்டு நல்லா சூப்பராக வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பாடு எடுத்துட்டு வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்போ காமிக்கிற ஒரு வீடியோ என்ன, ஓகேவா? கிழங்கு வறுத்துருக்கோம். இது என்ன கிழங்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? இது கிராமத்தில் திருவண்ணாமலையிலேருந்து நான் கிழங்கு ஒரு கிழங்கு பொரியல் பறிக்கலன்னா கிழங்கு தெரியுமா? இது காட்டிலேருந்து எடுத்துன்னு வந்த கிழங்கு. இது திருவண்ணாமலை கிராமத்துலேருந்து எங்கள் கெஸ்ட்டு வந்தாங்க, அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க அந்த கிழங்கு. அந்த கிழங்கு பொரியல் பண்ணி அது என்ன தெரியுமா? காட்டு கிழங்கு நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் உங்களுக்கு என்ன கிழங்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள் எனக்கு. அடுத்தது இங்கே தயிர் தாளிச்சு வச்சிருக்கோம். தயிர், சிலுமி மோர். சூடாக சாதம் வடித்து இந்த எறா தொக்கு சாப்பாட்டில் அப்படி போட்டு சாப்பிட்டா எவ்வளோ சுவையாக இருக்கும் தெரியுமா? ரொம்ப சுவையாக இருக்கும்.
பேசக்கூடாது.
எங்கள் பொண்ணு சாப்பிடுச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சான். என் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.